ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு அரிய தகவல் சொல்ல போகிறேன். வாழை மரம் வந்து அப்படியே விழுந்துருச்சு. இப்போ அந்த வாழை மரத்தை வந்து நேற்று வந்து வெட்டிட்டோம். ரொம்ப தொங்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதில் வந்து நான் வந்து நடுவில் ஒரு பள்ளம் போட்டுட்டு இலை போட்டு மூடி வச்சுருந்தேன். அதில் ஒரு தண்ணி மாதிரி தேங்குமா. இதை இப்படி போட்டு பள்ளம் போட்டுட்டு இப்படி இலை போட்டு மேலே ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுருந்தேன். அதில் ஒரு தண்ணி வருது பாருங்கள். இந்த தண்ணி வந்து ரொம்ப கிட்னிக்கு ரொம்ப நல்லதாங்க. இதை அப்படியே எடுத்துடலாம். அப்படியே கரண்டியில் சின்ன கரண்டியாக பார்த்து எடுங்க. இதில் கிட்னியில் இருக்கிற கல்லுலாம் வந்து கரைஞ்சிருமாங்க. இந்த தண்ணி அவ்வளோ ஒரு நல்லதான். ஒரு டம்ளர் அளவு வந்திருக்கு. இப்போ தான் ஒரு ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு நான் மூடி வச்சு. நான் ஒரு ரெண்டு வாட்டி எடுக்கலான்னு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு வாட்டி வருதா பார்ப்போம். இன்னொரு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு பார்ப்போம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு டம்ளர் அளவு கிடச்சிருக்கு. இது வந்து யூரின் பாதையில் வந்து இந்த கிட்னியில் கல் உருவாகும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லதாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதில் வந்து இந்த மாதிரி பள்ளம் மாதிரி போட்டுட்டு நான் அந்த பள்ளம் போட்டு ஓட்டை போடும்போது என் பையன் உடனே பண்ணிட்டான். நான் வந்து அதை வீடியோ எடுக்கலை. இப்போ தண்ணி எடுக்கும்போது நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த விஷயத்தை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் வாழைத்தண்டு இருக்குங்களா? அதை வச்சு ஒரு சட்னி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாழைத்தண்டு எடுத்துக்கங்க. இது நலமாக இலமாக இருக்குது நல்லா. இது வந்து நல்லா உரிச்சிக்கலாம். உரித்து இந்த தண்டை வெளியே எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எனக்கு இலமாவே கிடச்சிருக்கு நல்லா. இது வந்து அப்படியே வந்து நார் எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் வாழைத்தண்டு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு கொஞ்சம் பாருங்கள். நார் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இது பழைய ஸ்டைல். இது இப்படி அரிஞ்சு நம்ம வந்து விரலை இப்படி சுற்றிக்கணும். எங்கள் அம்மா பாட்டிலாம் வந்து இப்படி தான் நார் எடுப்பாங்க. தண்ணியில் போட்டு குச்சி விட்டு ஆட்டிக்கிட்டு அப்படிலாம் கிடையாது. நம்ம கையிலே வந்துடும் இது. இதுதான் நார் எடுக்கிற ஒரு டெக்னிக்கலு. பாருங்க, அப்படியே அது அது வந்து இலமாக இருக்கிறது மாதிரி தான் நார் அதிகமாக இருக்கும். அடியாக இருக்கிறதுல வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
பாருங்க எவ்வளோ அழகாக வந்துடுது பார்த்தீங்களா? இப்படி இப்படி ஒட்டிகிட்டு இருக்குமா, இந்த இப்படி கட்டை ஆள் கட்டி விரலை வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா எல்லாமே நம்ம விரலில் வந்துடும். இந்த இப்படி தான் எடுக்கணும். நார் வந்து இப்படி தான் எடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து வாழைத்தண்டில் நார் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது. இப்படி இப்படி அரியும் போதே வந்து நார் தடுக்கும். அப்படியே நம்ம ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு துண்டு அரியும் போதும் அழகாக சுற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோ தாங்க ஈஸிங்க. ஃபுல்லாக வந்து லாஸ்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு துளி கூட நாரே இருக்காதுங்க. அழகாக நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணலாம். மிக்சியில் அரைப்படும் போதும் நல்லாவே அரைப்படும். நான் அரிஞ்சு தண்ணியில் போடல பாருங்கள். நீங்கள் இது கற்றுக்கணுன்னு சொல்லிட்டு தான் நான் ஃபுல்லாக வந்து நான் லாங்காக காட்டுறேன். அவ்வளோதான், நல்லா அரிஞ்சாச்சு. நான் முதல்ல வந்து க வந்து காயை வந்து கழுவிட்டேன். அதனால் வந்து உள்ளே நான் தண்ணியில் போடல. இப்போ பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு. இட்லி செட்டில் தண்ணி வச்சுட்டேன். இதை வந்து அப்படியே உடனடியாகவே அப்படியே வந்து நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். அடியில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வைக்காமல் வச்சிட போகிறீங்க. இதை மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். கொஞ்சமாக வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு அஞ்சாறு சில்லு வந்து கீரி எடுத்துருக்கேன். இது இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயை வச்சுங்க. ஒரு துளி எண்ணெய் ஊற்றிங்க, சும்மா லைட்டாக. அவ்வளோதான். இதில் வேர்க்கடலை எடுத்து போட்டுங்க. இது வறுத்த வேர்க்கடலை தான். இதிலே பச்சை மிளகாவையும் போட்டுங்க. ரெண்டுத்தையும் லேசாக வதக்கி வதக்கிங்க. லைட்டாக வதக்கிங்க. ரொம்ப அதிகமாக வதங்க தேவையில்லை. சும்மா அந்த ஃப்ளேவர் வறுத்த வறுத்த ஃப்ளேவர் வரும் சட்னியில், அதுக்காக தான் நான் வறுக்கிறேன். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஆவி வந்துடுச்சுங்க. இப்போ இது திறந்துடலாம். அந்த காய் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து தேங்காயையும் பச்சை மிளகாவையும் துருவிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சுங்க. இதில் வந்து ஒரே ஒரு புளி உருண்டை போட்டுப்போம். இது இன்னும் சூடு ஆறாமல் தாங்க இருக்குது. நம்ம இதுக்கு ஒரு ஐடியா பண்ணலாம். தேங்காய் உடச்ச தண்ணி இருக்குது. அதை வந்து நம்ம சட்னி எப்படியும் கலக்குவோம், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த தண்ணியை. இப்போ இதில் வந்து பச்சை தண்ணி ஊற்றுனதுனால சூடு ஆறிடும். இப்போ இதை எடுத்து ஜாரில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை போட்டேன். இதையும் நல்லா வந்து துருவிட்டு வந்துடலாம். நல்லா துருவிட்டேங்க. இதுவே சட்னி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் வேர்க்கடலையை போட்டு உப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலையை போட்டாச்சுங்க. இப்படி லைட்டாக வந்து வறுத்துட்டு போடும்போது ஒரு விதமான ஃப்ளேவர் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா வந்து கொர கொரப்பாக வந்து ஓட்டிகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு.
இது வந்து வாழைத்தண்டு சட்னின்னு சொன்னால் யாருன்னா நம்புவாங்களா? பார்த்தீங்களா, வேர்க்கடலை சட்னி மாதிரியே இருக்குது. இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, சட்னிகளை வந்து எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஒரு ஓட்டு ஓட்டக்கூடாதுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக நான் இப்போ போட்ட ஸ்டெப் ஸ்டெப்பாக போடும்போது நமக்கு சூப்பரான ஸ்ட்ரக்சர் வரும் சட்னியில். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் கலக்கிடலாம். இப்போ இதில் நம்ம வந்து கழுவணும் இல்லைங்களா, அதை வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த பவுலில் சட்னியை வந்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டாச்சுங்க. இப்போ இந்த ஜாரில் அந்த க சுடு தண்ணி ஊற்றி கழுவணும் இல்லைங்களா, பச்சை தண்ணி, அதை வந்து தேங்காய் தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். இதை நல்லா கலக்கிடலாம். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். காஞ்ச மிளகா போட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த தாளிப்பு எடுத்து இதில் போட்டுடலாங்க. இதில் கொஞ்சம் கூட வந்து நாரே இருக்காதுங்க. நம்ம வந்து கையிலே எடுத்துட்டோம். உண்மையாலுமே ரொம்ப ஹெல்த்தான ஒரு சட்னிங்க. கொஞ்சம் கூட க டிஃப்ரெண்ட்டே தெரியாது. இதில் வந்து வாழைத்தண்டு தான் முக்கால்வாசி இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. வேர்க்கடலை சட்னின்னு சொல்லி நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்கள ஏமாற்றி கொடுத்துடலாம். சில பேருக்கு வந்து கூட்டாக சாப்பிட மாட்டாங்க, பொரியலாக செஞ்சு கொடுத்தா ஐயா வாழைத்தண்டா, நீர்க்காயினாலுமே நிறைய பேருக்கு பிடிக்காது. ஐயா வாழைத்தண்டா எனக்கு வேண்டாம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்படி தான் வந்து நம்ம செய்து கொடுத்து ஏமாற்றணும். ஆனால் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான ஒரு சட்னிங்க இது. மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாக வந்து நார் சத்து, குடலுக்கு ரொம்ப நல்லது, கிட்னிக்கு நல்லது. கிடச்சா வீட்டில் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் விடாதீங்க. இந்த மாதிரி டிசைன் டிசைனாக செஞ்சு நம்ம சாப்பிட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யணும். செய்துட்டு எனக்கு வந்து நல்லா வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லணும். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.